வணக்கம் நண்பர்களே. இந்தியா பாகிஸ்தான் போர் மிகப்பெரிய அளவில் உக்கிரமாக ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பகல்லையே வந்து உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் வந்து இந்தியாவுடைய பல மாநிலங்களை தாக்குனுச்சு. அதாவது எல்லைப்புற மாநிலங்களை. இந்தியா அதற்கு சரியான பதிலடியை கொடுத்துருச்சு. நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா லாகூரில் பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம அடித்து உடைச்சோம். இன்று இரவு போர் மிகவும் உக்கிரம். அதாவது 1971 கூட இவ்வளோ ஒரு பெரிய போர் நடந்தது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு இந்திய வரலாற்றுலையும் சரி பாகிஸ்தான் வரலாற்றுலையும் இந்த ஒரு போர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொற்றுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணற்ற ட்ரோன்ஸ் வந்து பாகிஸ்தான் நம்ம மேலே ஏவி இருக்காங்க. எண்ணற்ற மிசைல்ஸ் நம்ம பக்கம் வந்திருக்கு. எல்லாத்தையும் வந்து வெற்றிகரமாக நம்மளுடைய S-400 missile வந்து அடித்து உடச்சிருக்காங்க. நம்மளுடைய ஆகாஷ், அதாவது ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் அடித்து உடச்சிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்டு ஒரு 3 ஃபைட்டர் ஜெட்டை நம்ம வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு F-16, ஒரு JF-17, இன்னொரு போர் விமானம் பேர் தெரியல. மொத்தம் 3 விமானங்கள் இது வரைக்கும் வந்து உடச்சிருக்கிறதா வந்து நமக்கு தகவல் வருது. இந்த சேதத்தினுடைய முழு விவரங்கள் வந்து எதுவும் வரல. இந்தியா வந்து பாகிஸ்தானுடைய சிட்டிகளை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து இந்த ஹராப் ட்ரோனை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கராச்சி துறைமுகத்தில் இந்தியா வந்து குண்டு மழை பொழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கராச்சி துறைமுகத்துலேயும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல். ஏன்னா கராச்சி துறைமுகத்துலேருந்து அவங்க மிசைல் லான்ச்சிங் வந்து நம்ம மேலே பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய சேதங்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஜம்மு காஷ்மீரில் ஒரு ஏர்பேஸில் வந்து ஒரு ட்ரோன் வந்து பாகிஸ்தானோட ட்ரோன் வந்து ஹிட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சேதங்களை பற்றிய விவரங்கள் ஒன்றும் இல்லை. அதுபோல் ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி மைதானத்தில் வந்து ஒரு பாகிஸ்தானோட ட்ரோன் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு தெரியல. ஜம்மு காஷ்மீரில் 1 or 2 இடங்களில் வந்து பாகிஸ்தானுடைய வந்து ட்ரோன் விழுந்து வெடிச்சிருக்கு. மற்ற பிரகாரம் அனைத்து பாகிஸ்தான்லேருந்து ஏவப்பட்ட அனைத்து ட்ரோன்களையும் விமானங்களையும் ராக்கெட்டுகளையும் நம்ம இந்திய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அடித்து உடச்சிருக்காங்க. முழு விவரங்கள் வந்து சேத விவரங்கள் வந்து நமக்கு வந்து இனிதான் தெரிய வரும். மிகப்பெரிய அளவிலான ஒரு போர் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. விடிய விடிய நடந்திருக்கு மக்களே. எல்லைப்புற மாநிலங்கள் அனைத்தையும் பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. ஜம்மு காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இதுபோல் எல்லைப்புற மாநிலங்கள் அனைத்தையுமே வந்து பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. அவங்க பாகிஸ்தானும் விடாமல் ஜம்மு காஷ்மீரில் ஆரம்பித்து கண்டினியூவாக பஞ்சாப் வரைக்கும் மிகப்பெரிய தாக்குதல் அனைத்து எல்லைப்புற மாநிலங்கள்லேயும் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்மளும் வந்து தகுந்த பதிலடியை கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்கு. இது நம்ம வந்து எதிர்பார்த்தது தான். இந்திய அரசாங்கமும் சரி, இந்திய இராணுவமும் சரி, இதை எதிர்பார்த்து தான் காத்திருந்தாங்க. நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவிலான பதிலடிகளையும் இன்டர்செப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய சேத விவரங்கள் நமக்கு வந்து இன்று காலை இந்திய நேரப்படி 10 மணிக்கு வந்து நம்மளுடைய இராணுவ அதிகாரிகள் வந்து செய்தியாளர்களை சந்தித்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்போ தான் நமக்கு முழு விவரங்கள் தெரியும்.
பாகிஸ்தான் தரப்புலையும் மிகப்பெரிய சேதங்கள், இந்தியாவை விட மிக கடுமையான சேதங்கள் வந்து பாகிஸ்தான் சைடில் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏகப்பட்ட நகரங்கள் வந்து தாக்குதல்கள் உள்ளாகிருக்கு. நாம் இது வந்து நியூஸ் வந்த பிறகு தான் முழு விவரம் தெரியும் மக்களே. இந்தியா பாகிஸ்தானை இதோட முடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இதற்கு இடையில வந்து துருக்கியிலேருந்து ஒரு லாஜிஸ்டிக் விமானம் வந்து இறங்கியிருக்கு. அதாவது போர்த்தளவடங்களை கொண்டாந்து துருக்கி இறக்கியிருக்காங்க. நமக்கு வந்து தற்சமயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாகிஸ்தான் எதிரினா துருக்கியையும் வந்து இந்தியா இனி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். கராச்சி ஹேண்டில் பண்ணணும். கராச்சி துறைமுகத்தில் துருக்கியோட ஒரு போர்க்கப்பல் நிற்கிது. இந்த தாக்குதலில் அதுவும் இலக்காக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை. கராச்சி துறைமுகத்திலேருந்து ஏகப்பட்ட மிசைல்ஸ் வந்து நம்ம கடற்படை நோக்கி வந்திருக்கு. அதையும் நம்ம கடற்படை இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. கராச்சி துறைமுகத்தை மிகப்பெரிய குண்டுமழை பொழிஞ்சிருக்கும் அப்படின்னு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. முழு சேத விவரங்கள் இன்னும் நமக்கு வரல மக்களே. காரணம் என்னன்னா, பாகிஸ்தானும் டோட்டலாக பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. எல்லா லைட்டுகள் எல்லாத்தையும் வந்து அவங்க இது பண்ணிவிட்டு பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க. நம்ம சைட்லேயும் பிளாக் அவுட் பண்ணியிருக்கு. இரு தரப்புலையும் சேத விவரங்கள் வந்து நமக்கு வந்து இனி தான் தெரிய வரும். நம்ம இந்திய நியூஸுகளின்படி நம்ம வந்து 2 ஜம்மு காஷ்மீரில் ஒரு ஏர்பேஸில் ஒரு ட்ரோன் விழுந்திருக்கணும், யூனிவர்சிட்டி மைதானத்தில் ஒரு ட்ரோன் விழுந்து வெடிச்சிருக்கணும்னு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு மக்களே. இதுதான் தற்சமயத்திய அப்டேட்டு. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நியூஸ் வந்து தாக்குதல் போய்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து தகவல்களை வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். மீண்டும் ஒரு நல்ல நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.